ஃப்ரெண்ட்ஸ், TNPSC Group 4 தேர்வுக்கான சிலபஸை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுட்டோம். அந்த வீடியோவில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துட்டோம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC Group 4 சிலபஸில் GK பகுதியில் இருக்கிற முதல் யூனிட்டை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல் யூனிட்னா என்ன, இந்த யூனிட்டில் என்னென்ன டாபிக் வருது, இந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, இதை நம்ம எப்படி படிக்கணும், எப்படி முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும், இப்படி தான் இதை நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஐடியா கிடச்சிரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக்கும் போட்டுருங்க. யூனிட் 1 பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அறிவியலை கொடுத்துருக்காங்க. இந்த அறிவியல் பகுதியை பொறுத்த வரைக்கும் TNPSC ரெண்டு சேஞ்சஸை பண்ணியிருக்காங்க புதிய சிலபஸில். இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று வந்து பாசிட்டிவான விஷயமா இருக்குது, இன்னொன்று வந்து நெகட்டிவான விஷயமா இருக்குது. பாசிட்டிவான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு தரத்துலேருந்து நாங்கள் கேள்வியை கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறிவியல் கேள்வி சில கேள்விகளை வந்து 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புலேருந்து கேட்டுருவாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லைப்பா நாங்கள் 6 to 10க்குள்ளே மட்டும்தான் கேள்வியை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பாசிட்டிவான விஷயம். பட் நெகட்டிவான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேள்வியை கம்மி பண்ணிட்டாங்க. அதாவது முன்னாடி பார்த்தீங்கன்னா 13 கேள்வியாக வந்துக்கிட்டு இருந்த இடத்துல இப்போ வெறும் 5 கேள்வி தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முன்னாடி 13 கேள்வி வந்துக்கிட்டு இருந்தது. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இதை பற்றி நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் வீடியோ போட்டோம். 2024 Group 4 தேர்வு வரைக்கும் எந்தெந்த யூனிட்டில் எத்தனை கேள்வியை கேட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்கலீங்கன்னா, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது. நீங்கள் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதில் நாங்கள் தெளிவாக சொல்லியிருப்போம், 13 கேள்வி ஆவரேஜாக வந்துக்கிட்டு இருந்த இடத்துல இப்போ 5 கேள்வியாக குறைச்சிட்டாங்க. 5 கேள்வியையும் முழுமையாக விட்டுருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. இங்கே நல்லா பாருங்கள், நடப்பு நிகழ்வுகள், அதாவது அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் அண்மை கால கண்டுபிடிப்பையும் நடப்பு நிகழ்வையும் நாங்கள் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு ஒரு கேள்வி வந்துடும். அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கிலேருந்து வெறும் 4 கேள்வி மட்டும்தான் எடுக்க போகிறாங்க. 4 கேள்வி எடுக்க போகிறாங்க. அதுக்கு நம்ம இவ்வளவு டாப்பிக்கே படிக்க வேண்டியது இருக்குது. முதல்ல என்னென்ன டாப்பிக்னு பாட்டு வந்துடுவோம், அப்புறம் முடிவு பண்ணலாம். ஒவ்வொரு டாப்பிக்காக வாசிக்கிறேன், கேளுங்க. முதல் டாபிக் பாருங்கள், பேரண்டத்தின் இயல்பு. அதாவது இந்த பிரபஞ்சம்னா என்ன, இதில் இருக்கிற கோள்கள் எப்படியெல்லாம் இயங்குது, சூரிய குடும்பம்னா என்ன, பூமின்னா என்ன, இதை பற்றி கேட்பாங்களாம். அடுத்த டாபிக் பாருங்கள், இயற்பியல் அளவுகளின் அளவீடுகள். அதாவது பிசிக்கலில் பயன்படுத்தக்கூடிய மீட்டர்னா என்ன, ஒளி ஆண்டுன்னா என்ன, கிலோகிராம்னா என்ன, இதை பற்றியெல்லாம் கேட்பாங்களாம். அடுத்த டாபிக் பாருங்கள், இயக்கவியலில் பொது அறிவியல் விதிகள். அதாவது சயின்ஸில் வந்து லா இருக்கு இல்லைங்களா, அதை கேட்பாங்களாம். அதாவது நியூட்டனுடைய முதல் விதி, மூன்றாவது விதி, பொது இயற்பியல் விதி, ஆர்கிமிடிஸ் தத்துவம், பாஸ்கல் விதினா என்ன, இதை பற்றியெல்லாம் கேட்பாங்களாம். அடுத்து விசைனா என்ன, இதை கேட்பாங்க.
அழுத்தம்னா என்னன்னு கேட்பாங்க, ஆற்றல்னா என்னன்னு கேட்பாங்களாம். அடுத்த டாபிக் பாருங்கள், அன்றாட வாழ்வில் இயந்திரவியல், அதாவது பிசிக்ஸு எங்கெல்லாம் நமக்கு பயன்படுது அப்படிங்கிறத கேட்பாங்களாம். அடுத்த டாபிக் பாருங்கள், மின்னியல். மின்னியல்னா கரண்ட்டு எப்படி உருவாகுது, மின்சாரம் எப்படி போகுது அப்படின்னு கேட்பாங்களாம். அடுத்த டாபிக் பாருங்கள், காந்தவியல், காந்தத்தை பற்றி கேட்பாங்க. இந்த ஒளினா வெளிச்சம், இந்த ஒளினா சவுண்டு, இதை பற்றியும் கேட்பாங்களாம். அடுத்து வெப்பத்தை பற்றி கேட்பாங்களாம். அடுத்த டாபிக் பாருங்கள், அணுக்கரு இயற்பியலுடைய அடிப்படை கோட்பாடுகளும் அதன் பயன்பாடுகளும். அணுக்கரு இயற்பியல்னா என்ன, ரேடியேஷன்னா என்ன, அந்த ரேடியேஷனை எந்தெந்த தனிமங்கள் வெளியிடுது, அதனால் என்ன யூஸ் அப்படிங்கிறத கேட்பாங்களாம். அடுத்த டாபிக் பாருங்கள், தனிமங்களை பற்றி கேட்பாங்களாம், சேர்மங்களை பற்றி கேட்பாங்களாம். அமிலம்னா என்ன, காரம்னா என்ன, உப்புன்னா என்னன்னு கேட்பாங்களாம். அடுத்த டாபிக் பாருங்கள், பெட்ரோலிய பொருட்கள். பெட்ரோலிய பொருட்கள்னால் பெட்ரோல், டீசல், இயற்கை வாயு, இதை பற்றியெல்லாம் கேட்பாங்களாம். அடுத்து உரங்களை பற்றி கேட்பாங்களாம். பூச்சிக்கொல்லினா என்ன, அதோடைய டைப் என்னன்னு கேட்பாங்களாம். உலோகவியல், அதாவது மெட்டல்ஸை பற்றி கேட்பாங்களாம். இரும்புனா என்ன, அலுமினியம்னா என்ன, அதை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு கேட்பாங்களாம். அடுத்த டாபிக் பாருங்கள், உணவில் கலப்படம். உணவில் எப்படியெல்லாம் கலப்படம் பண்ணுறாங்க, அதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு கேட்பாங்களாம். அடுத்த டாபிக் பாருங்கள், உயிரியலின் முக்கிய கோட்பாடுகள், அதாவது உயிரியலை பயன்படுத்தக்கூடிய கோட்பாடுகள். இப்போ டார்வின் கோட்பாடெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி கோட்பாடுகளை கேட்பாங்களாம். உயிரினங்களின் வகைப்பாடு, உயிரினத்தை எப்படி வகைப்படுத்திருக்காங்கன்னு கேட்பாங்களாம். பரிணாம வளர்ச்சி கேட்பாங்க. மரபியலை கேட்பாங்க. மரபியல்னா எப்படி ஜென்ரேஷன் உருமாறிட்டே இருக்குங்கிறது அதையும் கேட்பாங்களாம். உடலியல், உடலியல்னா மனிதனுடைய பாடி, இதை பற்றி கேட்பாங்களாம். அதாவது மூளை, இதயம், இந்த மாதிரி கண்டென்ட்டு உள்ளே வரும். அடுத்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து, அதாவது வைட்டமின், தாதுப்புகள், அதை பற்றி கேட்பாங்களாம். உடல் நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோய்கள், அதாவது மனுஷனுக்கு வர்ற நோய் என்ன, நோய் எதனால் வருது, அதை எப்படி தடுக்கலாங்கிறத கேட்பாங்களாம். சுற்றுப்புற சூழல் அறிவியல், அதாவது சுற்றுப்புறத்தில் இருக்கிற சயின்ஸ், அதை பற்றி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸை படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ டாப்பிக்கை படித்தாதான் வெறும் 4 கேள்விக்கு ஆன்சர் போட முடியும். ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. பட் கேள்விங்கிறது வெறும் 5 கேள்வி தான் வரப்போகுது. ஸோ இதுக்கு நம்ம இவ்வளோ டாப்பிக்கை படிக்க வேண்டியது இருக்குது பாருங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சில முக்கியமான டாப்பிக்கை மட்டும் தேர்ந்தெடுத்து அதை மட்டும் பார்த்துக்கலாம். அடுத்தது இந்த மற்ற டாப்பிக்கில் இருக்கிற book back question plus box content இதை மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ சயின்ஸை படிக்க தேவையில்லையா அப்படின்னா படிச்சு தான் ஆகணுங்க. ஒரு கேள்வி 2 கேள்வியில் வேலையை விட்டவங்களும் இருக்கிறாங்க. ஸோ சயின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். முக்கியமான டாப்பிக்கை மட்டும் நீங்கள் படிங்க. இந்த சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்கும்போது சில விஷயங்களை நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். முதல் விஷயம் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி படிக்காதீங்க. அதாவது நம்மளுடைய உடல் உறுப்புகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், மூளையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், இதயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், நம்மளை சுற்றி இருக்கிற தாவரங்கள் விலங்குகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு கற்பனையாக வச்சு படிச்சிங்கன்னா படிக்கிறது கஷ்டமாக இருக்காது. இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, இங்கே இருக்கிற டாபிக் எல்லாமே ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் இருக்கும். ஒளி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் வகுப்பில் இருக்கும், 7வதுல இருக்கும், 8வது எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த டாப்பிக்கை படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து கம்பைன் பண்ணி படிச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது படிக்கவும் ஈஸியாக இருக்கும், ஒரு டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு வரும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வந்து படிங்க.
சும்மா வெறுமனே மனப்பாண்டம் பண்ணுறதுக்கெல்லாம் படிச்சிடாதீங்க, கண்டிப்பாக செட் ஆகாது. சரி, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எந்தெந்த பாடங்களில் இருக்கிற டாப்பிக்கை நம்ம படிக்கணுங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல ஆறாம் வகுப்பு பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பு முதல் பருவம். இதில் வந்து நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவீட்டுகள், இதை நீங்கள் ஜஸ்ட் ரீட் பண்ணுங்கள். முக்கியமான பாயிண்டெல்லாம் இருக்காதுங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். விசையும் இயக்கமும் ஜஸ்ட்டு ரீட் மட்டும் பண்ணுங்கள். அடுத்தது உடல் நலமும் சுகாதாரமும், இதை நீங்கள் தரவு பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தரவு பண்ண வேண்டிய பாடம். தரவு பண்ண வேண்டிய பாடத்தை நம்ம வந்து ரெட் கலரில் ஸ்டார் போட்டு காட்டியிருப்பேன், ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைம் முடிஞ்சுது. அடுத்தது ஆறாவது செகண்ட் டேர்மு. செகண்ட் டேர்மில் வந்து செல் அப்படிங்கிற பாடத்தை படிங்க. மனித உறுப்பு மண்டலங்களை படிங்க. இதில் மனித உறுப்பு மண்டலத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து ஆறாம் வகுப்பு மூன்றாவது பருவத்துக்கு போகிறீங்க. இங்கே காந்தவியல், இதில் வந்து பாயிண்டே இருக்காது, ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அன்றாட வாழ்வில் வேதியியல், இதில் கேள்வி கண்டிப்பாக வரும். ஸோ இதை டீப்பாக படிக்கணும். ஸோ சிக்ஸ்த்து முடிஞ்சுது. இவ்வளோ நீங்கள் பார்த்தா போதுங்க. அப்புறம் தேவைப்பட்டால் மற்ற இடங்களில் இருக்கிற பாக்ஸ் கண்டனை மட்டும் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, போதும். முடியலனா புக் பேக் கொஷின் மட்டும் பார்த்துட்டு போங்க, போதும். அடுத்தது ஏழாம் வகுப்புக்கு போகிறோம். ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் அளவீடியல் கொடுத்துருப்பாங்க, விசையும் இயக்கமும் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம ஆறாம் வகுப்பில் படித்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து அப்படியே கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா போதும். இதில் கண்டென்ட்டே கம்மியாக தான் இருக்கும். உடல் நலமும் சுகாதாரமும், இதை வந்து நீங்கள் ஆறாம் வகுப்பில் படிச்சிருப்பீங்க இல்லையா, ஸோ அதோட மெர்ஜ் பண்ணி படிங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். மெர்ஜ் பண்ணி படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்துக்கு போகிறோம். வெப்பம்னா என்ன, வெப்பநிலைன்னா என்ன, ஜஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க, ஜஸ்ட்டு ரீட் மட்டும் பண்ணிக்கோங்க. செல் உயிரியல், இதை வந்து ரொம்ப டீப்பாக நல்லா படிச்சுக்கோங்க, இங்கிறது கேள்வி வரும். அடுத்து ஏழாம் வகுப்பு மூன்றாவது பருவத்துக்கு போகிறோம். இங்கே இருக்கிற டாப்பிக்கில் ஒளியியல், இதை நீங்கள் படிக்கணும். அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல், இதை நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். பலப்படி வேதியியல் கண்டிப்பாக கேள்வி வருங்க. அன்றாட வாழ்வில் வேதியியல், இதை படிக்காமல் தேர்வுக்கு போனீங்கன்னா வேஸ்ட்டு. இது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு, படிச்சுக்கோங்க. ஸோ மூணு பாடங்களை மட்டும் டீப்பாக படிங்க போதும். அவ்வளோதான், ஏழாம் வகுப்பு முடிஞ்சுது. அடுத்து எட்டாம் வகுப்புக்கு போகிறோம். எட்டாம் வகுப்புலையும் சேம் கண்டென்ட் தான் வருது பாருங்கள். ஒளியியல் நம்ம ஏழாம் வகுப்பில் படிச்சது தான். வெப்பம் ஏழாம் வகுப்பில் படிச்சு தான். இந்த ஒளி இதையும் ஏழாம் வகுப்பில் தான் படிச்சிருப்போம், அதிலே கொடுத்துருப்பாங்க. காந்தவியல் ஆறாம் வகுப்பில் படிச்சிருப்போம். ஸோ அங்கே படித்ததையே இங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரீஃபாக பார்க்குறோம். ஸோ ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல் நம்ம ஏழாம் வகுப்பில் படித்தோம்ல, இதை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் படிச்சுக்கணும். அடுத்தது அமிலங்கள் காரங்கள். எப்படி உடல் நலம் மற்றும் நோய்களை படிக்காமல் தேர்வுக்கு போகிறீங்களோ அதே மாதிரி அமிலங்கள் காரங்களை படிக்காமல் தேர்வுக்கு போனீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறது கஷ்டம்தான். அமிலம் காரம் இதில் கேள்வி வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் சயின்ஸில் எதை படிக்கலனாலும் சரி, நான் சயின்ஸையே தொடலப்பா அப்படின்னா கூட அமிலம் காரத்தை பார்த்துட்டு போங்க, கண்டிப்பாக ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்குது. அடுத்தது அன்றாட வாழ்வில் வேதியியல், இதையும் நீங்கள் டீப்பாக படிக்கணும். இங்கே பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை இருக்கு இல்லையா, ஸோ ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க போதும். அடுத்தது ஒன்பதாம் வகுப்புக்கு போகிறோம். ஒன்பதாம் வகுப்பில் காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல், இதை கொஞ்சம் நல்லா டீப்பாக படிச்சுக்கோங்க.
நம்ம 8ஆம் வகுப்பில் படித்தோம்ல ஒளி, 8ஆம் வகுப்பில் படித்தோம்ல ஒளி, 8ஆம் வகுப்பில் படித்தோம்ல அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல், அதே தாங்க. கம்பைன் பண்ணி படிங்க, ரொம்ப ஈஸி. அடுத்தது அமிலங்கள், காரங்கள், உப்புகள் ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் வரும். ஒன்று 8த்து, இன்னும் 9த்து, தரவு பண்ணிக்கோங்க. அடுத்து கார்பனும் அதன் சேர்மங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடங்க, கண்டிப்பாக கேள்வி வரும். பயன்பாட்டு வேதியியல் முக்கியமானதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், இதை நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். வைட்டமின்கள், தாது உப்புகளை பற்றி பேசியிருப்பாங்க. சூழ்நிலை அறிவியல் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இந்த 9ஆம் வகுப்பு பொறுத்த வரைக்கும் 5 பாடத்தை மட்டும் நல்ல டீப்பாக படிக்க வேண்டியதாக இருக்குது. இது ஆல்ரெடி நம்ம அங்கே படித்தோம், 8த்தில் படித்ததையே இங்கே வந்து கம்பைன் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பெருசாலாம் அந்தளவுக்கு டஃப்பாக இருக்காது. அடுத்து 10த்தில் முதல் பாடத்தில் வந்து இயக்க விதிகள் கொடுத்துருப்பாங்க, ஜஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒளியியல் நம்ம ஆல்ரெடி பார்த்ததான், அதான் இங்கே வருது. அடுத்து இந்த ஒளியியல் இதையும் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். அணுக்கரு இயற்பியல் இது 10த்தில் மட்டும்தான் இருக்கும், இதை தரவு பண்ணிக்கோங்க. இதில் கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். எப்படி வரும்னா, அதாவது ரேடியேஷன் பொருட்களை கொடுத்துருப்பாங்க, கோபால்ட் 60 இந்த மாதிரிலாம் வந்து ரேடியேஷன் கொண்ட தனிமங்களை கொடுத்துருப்பாங்க, மஸ்ட்டு நீங்கள் படிக்கணும். அடுத்து கார்பனும் அதன் சேர்மங்களும் 9th plus 10th ரெண்டில் தான் இருக்கும், இதையும் டீப்பாக படிக்கணும். இங்கே பாருங்கள், விலங்குகளின் சுற்றோட்டம், அதாவது இதயத்தை பற்றி பேசியிருப்பாங்க, கண்டிப்பாக படிக்கணும். நரம்பு மண்டலத்தை படிக்கணும். அடுத்தது ஹார்மோன்களை பற்றி நீங்கள் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, என்னென்ன டைப் அப்படின்ட்டு. அடுத்து மரபியல்லேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக வருது, டீப்பாக படிக்கணும். அடுத்து உயிரின தோற்றமும் பரிணாமம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இனக்கலப்பு உயிர் தொழில்நுட்பம் இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. உடல்நலம் மற்றும் நோய்கள் டீப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து சுற்றுச்சூழல் மேலாண்மை இதையும் கொஞ்சம் டீப்பாக படிச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ பாடங்களை நீங்கள் படிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு சின்ன தகவலை நான் சொல்லிடுறேங்க. நம்ம சேனல்லையே நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இது வரைக்கும் நிறைய சயின்ஸ் வீடியோ போட்டிருக்கிறோம். இது வரைக்கும் போட்ட வீடியோக்களுடைய பிளேலிஸ்ட்டு கீழே கொடுத்துருக்கேன். நாங்கள் போட்டதெல்லாமே வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்து தேவையான அளவுக்கு மட்டும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து போட்டிருப்போம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீடியோவை மட்டும் பார்த்தா பத்தாது, நீங்கள் ஸ்கூல் புக்கில் இந்த பாடத்தை 2 முறை படிங்க. எத்தனை முறை படிக்கணும்? 2 முறை படிக்கணும். 2 முறை படிச்சுட்டு நம்ம வீடியோவை நீங்கள் ரிப்பீட்டாக ஒரு 10 முறை போட்டு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது 10 முறை நீங்கள் கேட்க முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக நான் பேசுகிறது உங்கள் மனசுக்குள்ளே அப்படியே பஞ்சு போயிடும். இதை நீங்கள் பார்த்துட்டு போனாவே போதும். வீடியோ ப்ரொமோஷனுக்காக நான் சொல்லேங்க. அதாவது நாம் படிக்கிறதை விட அடுத்தவன் சொல்கிறான் பாருங்கள், அதை கேட்கறது தான் நமக்கு மறக்கவே மறக்காது. இவன் இந்த இடத்துல இதை சொன்னானே, அடுத்து இவன் இதை தான் சொல்லுவான், அடுத்து இதுதான் நடக்கும் அப்படின்னு நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம் இல்லையா? அதாவது திரைப்படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு படத்தை ஒரு டைம் பார்த்துட்டிங்கன்னா அடுத்த டைம் நீங்கள் போய் உட்காரும்போது உங்களுக்கு தெரியும், அடுத்த சீன் இதுதான், அடுத்து இவன் வரப்போகிறான், இதை நடத்த போகிறான், இது பண்ண போகிறான் அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல. ஸோ அந்த மாதிரி கான்செப்ட் தான். ஸோ அடிக்கடி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனசுக்குள்ளே பதிஞ்சிரும். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நான் இங்கே ரெட் கலரில் குறிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதை மட்டும் டீப்பாக படிங்க. எல்லா யூனிட்டையும் பார்த்துட்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. நல்லா படிங்க. All the best. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.